வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு டிரைவருக்கான ஓரல் டெஸ்ட் வந்துச்சுங்க. ஓரல் டெஸ்ட்டுக்கு என்னென்ன கொண்டு போகணுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரிப்போர்ட்டிங் டைம் எல்லாமே கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? இதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் நம்ம கையில் வச்சுருக்குன்னு சொல்லி ஒருக்கா பார்த்தலாம். பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டியூஸ்டே அன்னைக்கு நைன் ஓ கிளாக் அங்கே இருக்குன்னு. நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணுன்னு சொல்லி நான் கீழே சொல்லிடுறேன். இது ஒரு பேட்ச். ரெண்டாவது பேட்ச் எப்போன்னு சொல்லி கீழே கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது பேட்ச் வந்து ஃப்ரைடே நைனு நைன் ஏஎம் அப்போ இருக்கணும், ஓகேங்களா? இங்கே பாருங்க, என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு பாரு, உங்களை உங்களோட நீங்கள் ஃபில்அப் பண்ண டிரைவர் போஸ்ட்டுக்கான ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு கம்பல்சரி நடக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கு. எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் கொண்டு வரணுங்க, ஓகேங்களா? ஓரல் டெஸ்ட் அன்னைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கு. நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கணும். ஜெராக்ஸ் காப்பியில் செல்ஃப் அட்ரஸ் அட்ரஸ்டேட்டட் போட்ட ஜெராக்ஸ் காப்பீஸு நீங்கள் இதுக்கெல்லாம் வச்சுருக்கணும், ஓகேங்களா? Original copies plus self at attested போட்ட ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் வச்சுருக்கணும். கண்டிப்பாக ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? என்னென்ன காப்பின்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன எஜுகேஷ்னல் ச முடிச்சுக்கிறீங்களோ அதோட எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட், ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் டான்ஸ் டிசி இருக்குமேங்க. டிசி கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. டிசி, எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட், நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து டிகிரி வரைக்குமே எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் போட்டு செ செல்ஃப் அட்ரஸ்டேட்டட் கீழே வந்து செல்ஃப் அட்ரஸ்டேட்டட் கீழே உங்கள் சைன் போட்டுக்கோங்க. எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் போட்டுக்கோங்க. ஒரிஜினல் காப்பி எல்லாமே கொண்டு போகணும், ஓகேங்களா? தெளிவாக நோட் பண்ணிக்கிங்க. ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே கொண்டு போவோம். ஜெராக்ஸ் காப்பியில் கீழே வந்து செல்ஃப் அட்டஸ்டேட்டட் உங்களோட சைன் போட்டிருக்கணும். ஒரிஜினல் காப்பீஸ் எல்லாமே கொண்டு போகணும், ஓகேங்களா? அதையும் நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. என்னென்னு சொல்கிற அதையும் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. உங்களோட educational certificate D tenth to degree முடிச்சிருந்தீங்கன்னா degree வரைக்கும் இருக்கிறது எல்லாமே கொண்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்னென்னா டிசி. கண்டிப்பாக டிசியோட ஜெராக்ஸ், நீங்கள் எது முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி டிசி வச்சுருப்பீங்களோ அதோட ஜெராக்ஸுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஓகேங்களா? உங்களோட ஜாதி சான்றிதழ் வேணுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக அதோட அதோட ஜெராக்ஸ் காப்பி, ஒரிஜினல் காப்பி வேணும். ஒரிஜினல் வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் காப்பியில் செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது பிஎஸ்டிஎம் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் தான். பிஎஸ்டிஎம்னா என்னென்னா தமிழ் வழியில் பயின்ற சான்றிதழ். சப்போஸ் அது வச்சுருந்தீங்கன்னா அது ஒரிஜினல் வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் காப்பி ஒன்று எடுத்து அட்டஸ்டேட்டட் வாங்கி செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? விடோ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா விடோ சர்டிஃபிகேட் போட்டுக்கோங்க. டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது ஒரிஜினல் வச்சுங்க. அது ஜெராக்ஸ் காப்பி எடுத்து செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்டுக்கோங்க. கீழே செல்ஃப் அட்டஸ்டேட்டட்னு சொல்லி உங்கள் சைன் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கணும், ஓகேங்களா? அப்புறம் எனி கிளைம் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட ஒரிஜினல் காப்பி ப்ளஸ் ஜெராக்ஸை செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்டு வச்சுக்கோங்க. டிரைவிங் லைசன்ஸ், ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. டிரைவிங் லைசன்ஸ் மறந்துட்டு போயிடாதீங்க. அது ஒரிஜினல் காப்பி ப்ளஸ் ஜெராக்ஸ் காப்பியில் செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்டுக்கோங்க. அதெல்லாம் கண்டிப்பாக போட்டு வச்சுக்கணும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா?
நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் எதுவும் எல்லாமே கரெக்டாக அக்யூரேட்டாக கொண்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? எதுவும் அங்கே இல்லை போய் அங்கே போய் ஜெராக்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னெல்லாம் இல்லை, ஓகேங்களா? போகிறதுக்கு முன்னால் கொண்டு போய்க்கிங்க. செலக்ட் ஆன எல்லா கேண்டிடேட்டுக்கும் நம்ம சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. எல்லோரும் நல்லா போய் ஓரல் டெஸ்ட் நல்லா பண்ணுங்கள். ஓரல் டெஸ்ட்டு நல்லா பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் செலக்ட் ஆகி வர்றதுக்கு நம்ம சேனல் மூலிமா மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. உங்களுக்கு ஓரல் டெஸ்ட்டில் என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது கூட வீடியோ போடுறனாலும் வீடியோ போடலாம். டிரைவருக்கு வந்து ஓரல் டெஸ்ட்டில் என்னென்ன கேட்பாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு கொஷின் தேவைன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.